அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலான் மாதம் முடிவதற்குள் அவசியமாக ஓதக்கூடிய ஒரு சிறிய திக்ராவாக தான் இது இருக்கும். ரமலான் யார் ரமலான் மாதம் அடைந்தும் மன்னிப்பை தேடாமல் கழித்து விடுகிறார்களோ அவர்களுக்கு நஷ்டம்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அதனால் நம்ம ரமலான் மாதம் முழுவதும் நம்ம இஸ்திக்ஃபார் தேடுற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த ஒற்றைப்படை இரவுகளில் நம்ம வந்து அதிகம் அதிகமாக இந்த இஸ்திஃபாரோடைய திக்ரை நம்ம ஓதிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை நம்ம பார்க்கலாம். இதனுடைய பொருளை பார்த்துருவோம். மன்னிக்கக்கூடியவன் அல்லாவே, அல்லாவிடமே நான் மன்னிப்பு கேட்கிறேன். சங்கை மிகுந்த அல்லாவிடமே மன்னிப்பு கேட்கிறேன். மகத்தான அல்லாவிடமே மன்னிப்பு கேட்கின்றேன். கிருபை வாய்ந்த அல்லாவிடமே மன்னிப்பு கேட்கின்றேன். இது எவ்வளோ ஒரு சிறந்த பொருளாக இருந்தால் நம்ம இஸ்திஃபாரில் நம்ம இதை கேட்குறோம். இது ஒவ்வொரு தொழுகையிலையும் இதை மூணு தொழுது முடித்துவிட்டு மூன்று முறை நீங்கள் சொல்லி வாருங்கள். மூன்று முறை நீங்கள் சொல்லி வந்துவிட்டு அல்லாவிடம் நீங்கள் எதை துவா கேட்டாலும் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக அல்லாஹ் தாலா கபுலாக்குவான். சுப்ஹானஹு தஆலா நம்ம எவ்வளோ ஒரு மிகப்பெரிய இது திருநாமங்களாக இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் வந்து கபுலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.